அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். March மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இதுநாள் வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் இந்த March மாதத்தில் அஷ்டமஸ்தானத்திலிருந்து யோகஸ்தானத்திற்கு அடியெடுத்து வைக்கிறார். கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே இந்த மிதுன ராசிக்காரர்கள் அஷ்டமச்சனியின் தாக்கத்தாலும் இந்த ராசி அதிபதியும் சுகாதிபதியும் அஷ்டமஸ்தானத்தில் ஏற்பட்டதால் இதன் விளைவுகளாலும் நிறைய சங்கடங்களை, சிரமங்களை, தடை தாமதங்களை இந்த இரண்டு மூன்று மாதங்களாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றாங்க. மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத பயம் குடிகொண்டிருக்கு. பல விஷயங்களை என்ன செய்யறதுனே தெரியாத ஒரு சூழ்நிலை, குழப்பமான மனநிலை, சங்கடமான சூழ்நிலை அப்படின்னு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே மோசமான முறையிலே இருந்து வந்தது. காரணம், ஒரு பக்கம் அஷ்டமச்சனை நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அஷ்டமஸ்தானத்திலேயே ராசி அதிபதியும் போனது இப்படிப்பட்ட சிக்கல்களை கொஞ்சம் நிறையவே கொண்டு வந்து சேர்த்தது. இந்த March மாதத்தில், குறிப்பாக March மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ராசிநாதன் இந்த அஷ்டமஸ்தானத்திலிருந்து யோகஸ்தானத்துக்கு செல்ல இருக்கிறார். இதன் விளைவாக இந்த March மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் உற்சாகத்துடன் செயல்பட்டு வருவார்கள். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்கும். பிரயாணங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே இவங்களுக்கு நன்மைகளை கொடுத்து வரும். வெளி இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்க. இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் மனதிற்கு கொஞ்சம் அமைதியும் கொடுத்து வரும். சில சிக்கலான விஷயங்களுக்கு விடை தெரிய ஆரம்பிக்கும். புதிய வழிமுறைகளை தெரிஞ்சுப்பீங்க, அதை நடைமுறைப்படுத்தவும் செய்வீங்க. சில நாள் இந்த காலகட்டங்களில் ரொம்பவுமே ஒடுங்கி போய் இருந்திருப்பாங்க. எந்த ஒரு விஷயங்களுமே தலையிடாமல், தான் இருக்கிற இடமே தெரியாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்து வந்திருப்பாங்க. ஆனால் இனி இந்த March மாதத்திற்கு பிறகு, அதுவும் குறிப்பாக March மாதத்தின் பிற்பகுதியில் இந்த மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் வெளியில் வர ஆரம்பிப்பாங்க. பழையபடியே இவங்களுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது நல்ல விதத்தில் அமையும். பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களில் பழையபடியே ஈடுபாடு காட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. சொத்து சுகங்கள், வாகன சுகங்கள் போன்ற விஷயங்கள் நல்ல முறையில் கை கொடுக்கும். இந்த மாதிரியான சமாச்சாரங்களில் பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் சுமூகமாகவே இருக்கும். தொலைதூர தொடர்பு கொண்ட விஷயங்களில் நன்மைகள் அதிகம் உண்டு. நிறைய பேர் இடம் விட்டு இடம் மாறுவாங்க. அவங்களுடைய தேவைக்காகவோ அல்லது அவங்களுடைய அமைதிக்காகவோ கொஞ்சம் இடம் விட்டு இடம் மாறி இருப்பாங்க. அல்லது தொடர்ந்து பிரயாணங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதம் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. தேவையில்லாத விஷயங்கள், விரயங்கள் ஏற்படுவதை தவிர்ப்பது நல்லது. எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கணக்கு போட்டு செயல்பட்டு வர்றது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத விரயங்கள் ஏற்பட்டு செலவுகள் ஏற்பட்டு மனசஞ்சலங்களை உண்டாக்கும். குறிப்பாக குடும்ப விஷயங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் இந்த மிதுன ராசிக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்பட்டாலும் திடீர் பண வரவும் உண்டு. நஷ்டத்திலும் லாபம் அப்படிங்கிற மாதிரி முதலுக்கு மோசமில்லாமல் சில விஷயங்கள், சில காரியங்கள் உங்களுக்கு நல்ல முறையில் பலன் கொடுத்துட்டு வரும். அந்த வகையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மிதுன ராசிக்கு இந்த மாதம் நல்ல முறையில் கை கொடுத்துட்டு வருது.
சுற்றி இருப்பவர்கள், நட்பு வட்டாரங்கள், உறவினர்கள் வகையில் நன்மைகள் அதிகம் உண்டு. இவங்க வழியில் எதிர்பாராத மாற்றங்களை நிறையவே எதிர்பார்க்கலாம். சங்கடங்கள் கொடுத்தவர்கள் சமாதானமாக ஆரம்பிப்பாங்க. அப்பப்போ இவங்க மூலமாக சின்ன சின்ன விரயங்களும் ஏற்படும். இருந்தாலும் உங்களுக்கு இது மாதிரியான விஷயங்கள் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மன மகிழ்ச்சியை அதிகரிக்கும். குழந்தைகள் வழியில் ஏற்படக்கூடிய விஷயங்கள் சந்தோஷத்தை கொடுக்கும். திருப்திகரமாக இருந்து வருவாங்க. குழந்தைகள் வழியில் ஏதாவது சங்கடங்கள் இருந்தால் இந்த மாதத்தில் அது எல்லாமே நிவர்த்தி ஆகும். பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் இருக்கும். குழந்தைகளுக்கான விஷயங்கள், காரியங்கள் நல்ல முறையில் கை கொடுத்து வரும். மந்தமாக ஏனோதானோன்னு இருந்து வந்த குழந்தைகளின் சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. அவங்களை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு கொஞ்சம் உற்சாகம் ஏற்படும். பூர்வீக ரீதியான விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள் வழியில் நன்மைகள் அதிகம் இருக்குது. இந்த பூர்வீக சொத்துக்கள் வழியிலும் எதிர்பாராத தன லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. பொதுவாகவே மிதுன ராசி இந்த மாதம் இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஃப்ரீயாக எல்லா விஷயங்களும் செயல்படுவாங்க. கொஞ்சம் பொழுதுபோக்காக ஜாலியாக ஒரு அமைதியான சூழ்நிலையை எதிர்பார்க்க முடியும். சகஜமான விஷயங்கள், கலகலப்பான விஷயங்களை அதிகம் எதிர்பார்த்து வரலாம். ஆனால் அந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியது இருக்கும், அல்லது கொஞ்சம் அலைச்சலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது இருக்கும். ஆனாலும் இந்த மாதம் ஏற்பட்ட சிரமங்கள் வீண் போகாது. உங்களுடைய முயற்சிகள் உங்களை கைவிடாது. உண்மையிலேயே இந்த மாதம் மிதுன ராசிக்கு நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுவும் குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய இயல்பு அப்படிங்கிறது நிறையவே சேஞ்சஸ் ஆகும். கடந்த சில மாதங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த March மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கான முன்னேற்றங்களையும் கொடுத்து வரும். ஒரு ஸ்டெப் அப்படியே அடுத்தது எடுத்து வைப்பாங்க. வீண் அலைச்சல்கள், சிரமங்கள், மந்தத்தன்மைகள் போன்ற விஷயங்கள் எல்லாமே குறைஞ்சி கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. இதனாலேயே வேலை விஷயங்கள், உத்தியோக விஷயங்கள், தொழில் விஷயங்கள் இதெல்லாமே ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். வழக்கத்திற்கு மாறான அந்த மந்தத்தன்மை, அந்த டம்பான விஷயங்கள் எல்லாமே குறைந்து இயல்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட ஆரம்பிப்பீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் நல்ல முறையில் கை கொடுத்து வரும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். குறிப்பாக வெளியூர் மற்றும் வெளிநாடுகளுக்கு முயற்சி செஞ்சிட்டவங்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்தி வந்து சேரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு மந்தத்தன்மை அப்படிங்கிறது அகல ஆரம்பிச்சிடும். அதனாலேயே அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கொஞ்சம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் காரசாரமாக இருந்தாலும் சமாளிக்கிற விதத்திலே இருந்து வரும். பெருசாக எந்த ஒரு பாதகமும் இல்லை. விட்டு கொடுத்து போகிறதுனால பிரச்சனை எதுவும் இருக்காது. காதல் சமாச்சாரங்கள் நன்மைகள் உண்டு. நிறைய பேர் காதல் விஷயங்களில் ஈடுபாடுகளை அதிகம் காட்டி வருவாங்க. மாணவர்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் சிறப்பாக இருந்து வரும். படிப்பில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்க ஆரம்பிப்பாங்க. சுணக்கமான விஷயங்கள், மந்தமான விஷயங்கள் அப்படிங்கிறது அகல ஆரம்பிச்சிடும். ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இயல்பான வாழ்க்கைக்கு கொஞ்சம் திரும்பி வரலாம். நமஸ்காரம்.